விஜய் பாருங்க, அது இருக்கிற வரைக்கும் அதை துரத்துறது தான் இவனுக்கு வேலையே. இவனாக துரத்த மாட்டான். கருவா துரத்தும் போது கூட சேர்ந்துக்கிட்டு இவன் பயங்கரமாக குதிப்பான். இப்போ அது இல்லாத போகவும் சோகமாயிட்டான். இவனுக்கு கூட தெரியுது, மினியை பற்றி இவனுக்கு கூட தெரியுது. அதை பார்த்து நேற்றெல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டான். அது வந்து முந்தா நேற்று இவன் பார்த்தான், அதனுடைய உருவம், அதனுடைய ஈனமான குரல், அது கத்துனது எல்லாமே பார்த்துட்டு இவன் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். நேற்றுலாம் இவன் தோப்புக்கே போகல, ரொம்ப ரொம்ப இப்படியே தான் கிடந்தான். அப்புறம் அங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் திருப்பி இங்கேயே வந்துட்டான். ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ஆனால் இவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுறது அந்த மினிக்கு தான் தெரியல. வரவே மாட்டேங்குது. திருப்பியும் குளிக்க வைக்கிறாங்கன்னு நினைக்குதுமோ என்னவோ தெரில, வரவே மாட்டேங்குது. சாப்பாடு தான் இல்லாமையே கிடக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்டா?